அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போகிறோம், சரிங்களா? திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பால், சரிங்களா? நான் சொல்ல மாதிரி திருக்குறள் படிச்சீங்கன்னா நீங்கள் மெயின்ஸாக இருந்தாலும் சரி, ப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது போட்டியில் கலந்துக்கிட்டாலும் சரி, எங்கேனாலுமே நீங்கள் திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கையாண்டுறலாம், சரிங்களா? ஈஸியாக சரியாக விடையளிக்கலாம், சரியான துல்லியமாக விடையளிக்கலாம். என்ன செய்யணும்னா முதல் என்ன அறத்துப்பாலா, பொருட்பாலா, இன்பத்துப்பாலா அதை படிக்கணும். இது எல்லாம் தெரிஞ்ச சொன்னது தான். அதில் என்ன இயல் அது படிக்கணும். அதுக்கப்புறம் அதிகாரம் எத்தனை, அதிகாரத்தோட மீனிங் என்ன, சரிங்களா? அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், ஏழு சீர் இருக்கும் ஒரு ஒரு திருக்குறளும். அந்த ஏழு சீரை படிக்கணும். அதுக்கப்புறம் ஏழு சீருக்கு சொல்லு பொருள் படிக்கணும். அதான் ஏழு சீருக்கு கருத்துரை, அதாவது அந்த திருக்குறளோட கருத்துரை நீங்கள் படிச்சீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காம்படிட்டிவ் போட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் திருக்குறள் சம்மந்தமாக நீங்கள் சரியாக துல்லியமாக விடையளிக்கலாம், சரிங்களா? இதுதான் திருக்குறளை படிக்கும் மெத்தடே இதுதான். அதனால் எப்படி படிக்கணும் தெரிஞ்சு படிக்கணும், சரிங்களா? அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். சரி வாங்க திருக்குறளை போக திருக்குறளில் போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு திருக்குறள் நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம்னா வினை செயல் வகை, சரிங்களா? அறுபத்தெட்டாவது அதிகாரமான வினை செயல் வகையை பார்க்க போகிறோம். என்ன பாலை இருக்குன்னா பொருட்பாலை இருக்குது, சரிங்களா? என்ன இயல் அங்கவியல் இருக்குது, சரிங்களா? ஆ அங்கவியல் இருக்குது. அதனால அங்கவியலை ஆ அறுபத்தெட்டு அதிகாரம் பொருட்பாலில் உள்ளது, சரிங்களா? வினை செயல் வகை. வினை செயல் வகைன்னா என்னதுன்னா நல்லா கேட்டுக்கோங்க, சரிங்களா? அந்த ஒரு தொழில் இல்லைன்னா ஒரு செயல், அதில் செய்யும் திறம் எப்படி செய்ய வேண்டும், சரிங்களா? அதுதான் சொல்ல வேண்டியது. அதாவது இது அறுபத்தெட்டாவது அதிகாரமாக, அறுபத்தேழாவது அதிகாரம் என்ன இருக்குன்னா மனத்திட்பம் இருக்கும், சரிங்களா? வினைத்திட்பம் இருக்குமா? அப்போ அந்த வினைத்திட்பம் உடையவன் தன் நினைத்த காரியத்தை செய்யும் முறை, அது வந்து வினைத்திட்பம் அதிகாரம் சொல்லியிருக்கோம். அந்த வினைத்திட்பம் என்ற அதிகாரத்துக்கு பின்னாடி எதுக்கு இந்த வினை செயல் வகை வச்சுருக்காங்கன்னா, அந்த வினைத்திட்பம் அந்த இருக்காங்களா, அந்த வினைத்திட்பம் உடையவன் தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனால தான் இந்த இந்த நினச்ச காரியத்தை செய்ய முடியும். செயல் புரியும் முறை, அவன் தொழில் செய்யும் திறம் அவனுக்கு தான் தெரியும். அதனால அதுக்கப்புறம் இதை வச்சுருப்பாங்க, சரிங்களா? இப்போ வாங்க ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்த்துடலாம். அறுநூத்தி எழுபத்தோராவது திருக்குறள் பாருங்களேன். சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது அப்படின்னாரு. எப்படி? சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது, சரிங்களா? அதனால ஏழு சீர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க படிக்க வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் நிற்காது. ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா ஒன்றுக்கு ரெண்டு திருப்பு நீங்கள் நிறைய திருப்பு படிக்கணும், சரிங்களா? சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது அப்படின்னு ஒன்றுக்கு மூணு தடவை நீங்கள் படிச்சீங்கன்னா தான் உங்கள் மைண்டில் நிற்கும், இல்லை நிற்காது, சரிங்களா? இப்போ சூழ்ச்சி முடிவு அப்படின்னா பாருங்க, சூழ்ச்சி முடிவு அப்படின்னா சூழ்ச்சி முடிவுன்னா என்னதுன்னா ஆலோசனை என்பதுக்கு எல்லை. அதாவது நம்ம சில பேர் ஆலோசனை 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 பண்ணிட்டு இருப்பாங்க. ஆலோச அந்த ஆலோசிப்பதற்கு முடிவு, அதாவது எல்லை இல்லைன்னா முடிவு, அதுனா எதுவென்றால் சரிங்களா, அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை என்பதற்கு எல்லை எதுவென்றால் துணிவு எய்தல் அப்படின்னா பாருங்க. துணிவுன்னு என்னது? மேற்கொண்ட தொழில் தப்பாது என்னும் துணிவினை, அதாவது ஆலோசனை பண்ணிட்டோம்னா குறி வச்ச தப்பாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான் அந்த இந்த காரியம் இனி தவறாது, தவறாது ஆகாது என்னும் அந்த துணிவை பெறுதல் தான். துணிவை பெற்று அந்த ஒரு ஆலோசனை பண்ணாங்க தெரியுமா, அதுதான் எய்தல் என்று பெறுதலாகும், அந்த துணிவினை பெறுதலாகும். அந்த துணிவு அத்துணிவுன்னு அவ்வாறு துணிவு பெற்ற பின் நம்ம பிளான் பண்ணிட்டோம், அந்த பிளான் பண்ணினதுக்கப்புறம் தாழ்ச்சியுள் தங்குதல் தீது அப்படிங்காரு. தாழ்ச்சியுள்னா என்னது? அந்த பிளான் பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணிட்டோம், அந்த தொழில் தப்பாது, அந்த செயல் நம்ம செஞ்ச நம்ம பிளான் பண்ண செயல் தப்பாதுன்னு முடியும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லை வரைக்கும் பிளான் பண்ணிட்டோம். அடுத்த ஆள் அதுக்கப்புறம் அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செயலை சரிங்களா, அதை நீட்டித்து செய்வதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கால் தாழ்த்திட்டோம்னா, நீட்டித்து செய்வதில் தங்கி விடுவோமானால் சரிங்களா, நீட்டித்து செய்வதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தை ஆக்கிட்டோம்னா தங்கி விடுவோமானால் அது என்ன ஆயிருமா, அது குற்றமுடையதாகும். அதான் இது தாழ்ச்சியுள் தங்குதல் தீது அப்படின்னாரு சரிங்களா. அதனால சூழ்ச்சியோட முடிவே துணிவு எய்துதல் தான் சரிங்களா. சூழ்ச்சியின் முடிவு எதுனா துணிவு எய்தல் தான் சரிங்களா. செய்வதற்கு துணிவு பிறக்கின்ற வரை ஆலோசிக்க வேண்டும் சரிங்களா. அப்படி துணிவு வந்துட்டு வச்சுங்க அடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஆயிடும், நீட்டித்து செய்யாமல் உடனே செஞ்சிடணும். அப்படி செய்யாமல் விட்டிங்கன்னா அது குற்றமுடையது அப்படின்னு இருப்பாங்க சரிங்களா. அதான் பாருங்க, ஆலோசனை செய்வதற்கு எல்லை என்பது யாதென்றால் ஆலோசிப்பவன் இனி இது தவறாது. அதாவது பாருங்க, ஆ சூழ்ச்சி துணிவு எய்தல் அத்துணிவு. இங்கே பாருங்க, ஆலோசனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்தாங்கன்னா ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஆலோசனை பண்ணிட்டே இனி தவறாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டாங்க. அப்படி தவறாதுன்னு பிளான் பண்ணிட்டு அந்த துணிவினை பெறுதல் தான், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழ்ச்சி சரிங்களா. சூழ்ச்சி முடிவே துணிவு எய்தல் தான். அடுத்தல துணிவு ஆயிட்டோம்னு வச்சுக்கங்களேன், ஆ துணிவாக ஆயிட்டோம்னா அடுத்தல என்னதுன்னா அந்த துணிவு தாழ்ச்சி ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க. தாழ்ச்சின்னா என்னது, தாழ்ச்சின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா காலை தாழ்த்தி நீட்டித்து செய்வதில் தங்கிவிட்டோம்னா அது என்னது, அது குற்றமுடையதாயிரும் சரிங்களா. அடுத்த பாருங்க, ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் போது அச்செயல் விளையும் சாதக பாதகங்கள் பற்றியும் ஆராய்ச்சியும் முடிவு அடைந்திருக்க வேண்டும். முடிவெடுத்த பிறகு காலம் தாழ்த்துவது தீதாகும். முடிவெடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து காலம் தாழ்த்துன்னு வச்சுக்கோங்க, தீது தான் சரிங்களா. அதுதான் திருக்குறள் சொல்லியிருக்கோம். சூப்பரான திருக்குறள் சரிங்களா. ரெண்டாவது திருக்குறள் பாருங்க, தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை அப்படின்னாரு சரிங்களா. தூங்கினா என்னது, அதாவது நல்லா பார்க்கணும். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை அப்படின்னு சொல்லியிருப்பார் ரெண்டாவது திருக்குறள் சரிங்களா. அதாவது தூங்கினா என்னது? நீட்டித்து, சரிங்களா? நீட்டித்து செயற்பாலா அப்படின்னா என்னது? செயற்பால அப்படின்னா என்னதுன்னா செய்ய வேண்டிய தன்மையான தொழிலினே. சில செயலில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டித்து காலம் கொஞ்சம் நீட்டித்து தான் செய்ய வேண்டும், சரிங்களா? அதாவது ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகுதுன்னா அதுக்குள்ளே உண்டான நாள் ஒரு நாள் ஆகணும். சும்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளை அரை நாளில் தயாரிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பொருள் எப்படி இருக்கும்? குவாலிட்டியும் இருக்காது, எதுவுமே இல்லாமல் இருக்காது, எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால நீட்டித்து இங்கே பாருங்களேன், இந்த இதில் பாருங்கள், ஒரு விவசாயம் நடைபெறணும்னா அதுக்குண்டான காலம் வரணும், மழை பெய்யணும், எல்லாமே இருந்தால் தான் நம்ம செய்ய முடியும். சும்மா வந்து பார்த்திங்கன்னா மழை எதுவுமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது விவசாயம் பண்ணால் என்ன ஆகும்? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட் ஏதாவது நட் நட்டிங்கனாலும் சரி, ஏதாவது ஒன்று பயிரிட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வம்பாக தான் போகும். அதுதான் சொல்ல வராங்க, சரிங்களா? அதாவது என்னன்னா நீட்டித்து செய்ய வேண்டிய தன்மையான அந்த தொழில், தொழில்னா தொழில் மட்டும் எடுத்துக்கூடாது, நீங்கள் உங்களை என்ன ஒரு செயலாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாமுக்குன்னு படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆறு மாதமாக குறைஞ்சி படிக்கணும், அப்போ தான் பாஸ் ஆக முடியும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் படிச்சுட்டு பாஸ் ஆக முடியுமா? புதுசாக படிக்கிறவங்க படிக்க முடியாது. அப்போது அந்த நீட்டித்து செய்ய வேண்டிய தன்மையான தொழில் மினிமம் இவ்வளோ காலம்னு ஒரு ஒரு செயலுக்கு, ஒரு ஒரு தொழிலுக்கும், ஒரு ஒரு நம்ம செய்ய வேண்டிய காரியத்துக்கு, ஒரு செயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இருக்கும். அந்த நீட்டித்து செய்ய வேண்டிய தன்மையான தொழிலுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீட்டித்து தான் செய்ய வேண்டும், சரிங்களா? அதை மாதிரி நீட்டித்து செய்ய வேண்டிய தன்மையான தொழிலினை தூங்குகன்னு என்னது? நீட்டித்து செய்தல் வேண்டும், சரிங்களா? நீட்டித்து செய்தல் வேண்டும். தூங்காது, தூங்காதுன்னு என்னது? ஆ நீட்டியாமல், நீட்டியாமல் என்னன்னா அந்த காலதாமதம் செய்யாது, அதாவது காலதாமதம் செய்ய வேண்டிய, சரிங்களா? நீட்டியாமல் செய்ய வேண்டிய தொழில்களில் நீட்டியாமல் என்னது? அதாவது நீட்டியாமல் என்னென்னா காலதாமதம் செய்யாமல் இருக்கும் சில இது உடனே செய்ய வேண்டிய தொழில் இருக்கும். அப்படி இருக்க செய்ய வேண்டிய தொழில்களில் அப்படி நீட்டியாமல் என்னது? காலம் தாழ்த்தாமல் தாமதிக்காமலும் இருத்தல் வேண்டும். சில இது பாருங்கள், படிக்கணும், படித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தக்கூடாது, சரிங்களா? அந்தந்த டயத்தில் அந்தந்த இது படிச்சுட்டு போயிடணும். சிக்ஸ்த்து படிக்கிற சிக்ஸ்த்து நல்லா படிச்சணும், செவன்த்து படிக்கணும் நல்லா படிச்சணும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் அப்படியே படித்து படித்து வருவோம். அப்போ இதெல்லாம் காலம் தாழ்த்தின்னு வச்சிங்களேன், அது வந்து ஆபத்தாயிரும். அப்போது எந்தெந்த செயல்களை காலம் தாழ்த்தி செய்யணுமோ அந்தந்த கா செயல்களை காலம் தாழ்த்தி தான் செய்ய வேண்டும். ஏன்னா அதுக்குள்ள டயத்தை நீங்கள் கொடுத்தா தான் அந்த செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும். ஆனால் சில செயல்களை நீங்கள் காலம் தாழ்த்தி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு தோல்வியை தான் சந்திக்கும், சரிங்களா? அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை தான் தரும், சரிங்களா? அதான் சில சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஊர்லலாம் சொல்லுவாங்களா, காலம் நீட்டித்து செய்ய வேண்டிய தன்மை உள்ள தொழில்களை நம்ம காலம் நீட்டித்து தான் செய்ய வேண்டும், சரிங்களா? ஆனால் காலதாமதம் செய்யாத செய்ய வேண்டிய அந்த காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா காலதாமதம் நம்ம செய்யக்கூடாது, காலதாமதம் இல்லாமல் டக்குன்னு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதுதான் இந்த தொழில், அதுதான் அந்த ஓவியம் சொல்லி, சரிங்களா? கருத்துரை பாருங்க, நீட்டித்து செய்யவும் தகுதியான தொழில்களை. தொழில்னா நம்ம தொழில்கள் மட்டும் எடுக்கக்கூடாது, நம்ம எந்த ஒரு செயல்கள்னு எடுத்துக்கலாம். நமக்கு நம்மளோட அதாவது வள்ளுவருக்கு திருவள்ளுவர் இருக்கார்லா, ம் அதுக்கு இன்னும் ஏன் உரை எழுதிட்டே இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் எழுதுனது எல்லாமே பொதுவாக தான் சொல்லியிருப்பார், சரிங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எடுத்துகிட்டு ஒருத்தர் ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு மாதிரி சின்ன உரையில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும், சரிங்களா? ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்போ அதாவது தூங்குக தூங்கி ம் செயற்பால தூங்க இருக்க தூங்காது செய்யும் வினைன்னு அப்போ நீட்டித்து செய்ய வேண்டிய தன்மையான அந்த தொழில்களாக இருந்தாலும் சரி செயலாக இருந்தாலும் அதை நீட்டித்து தான் செய்ய வேணும். சில செயல்களை வந்து பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தாமல் நீட்டித்து செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படியே உள்ள தொழில்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள செயல்களை என்ன செய்யணும், காலம் தாழ்த்தாமல் செஞ்சு முடிச்சிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? அடுத்த பாருங்க, மூணாவது திருக்குறள் பாருங்க. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் சொல்லும் வாய் நோக்கி செயல் அப்படின்னாரு, சரிங்களா? பாருங்க, ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் சொல்லும் வாய் நோக்கி செயல் அப்படின்னாரு. ஒல்லும் வாய் அப்படின்னு என்னது பாருங்க, ஒல்லும்னு என்னதுன்னா முடியக்கூடிய வாயெல்லாம் என்ன இடத்திலெல்லாம் எது வினைன்னா என்னது தண்டத்தினால் செய்தல் நன்று நல்லது நல்லதாகும். அதாவது தொழில் செய்யும் போது முடிந்த இடத்திலெல்லாம் தண்டத்தினால் அதாவது போரினால் செய்தல் நன்று. இங்கே பாருங்களேன், வினை முடியும் வாய்ப்புள்ள இடம் அறிந்த வினையை செய்வது நன்மையை தரும், சரிங்களா? அதாவது ஒன்றும் இல்லைப்பா, பாருங்க, செயலாற்றும் போது வெற்றி கிட்டும்னு இடத்துல வந்து எல்லாம் போர் செய்வது நல்லது, சரிங்களா? அதாவது நம்ம சொல்லுவாங்களா, நம்ம நினச்ச இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி கிட்டுதுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியத்தை செஞ்சிடணும் அப்படி சொல்லுவாங்களா. அதுதான் முடியக்கூடிய இடத்துல எல்லாம் தண்டத்தினால் செய்தல் நல்லதாகும். தண்டத்தினால் இது அந்த வினை, அந்த வினையினால், சரிங்களா? அந்த நம்மளுக்கு செயலாக ஒரு செயலை செய்தோம் அப்போ கண்டிப்பாக வெற்றி கிடைக்குன்னு இருக்குது. அந்த அப்படியே உள்ள இடத்துலலாம் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த வினை போர் செய்வதே நல்லது. அந்த கரெக்டாக செஞ்சிடணும். அதுதான் தண்டத்தினால் செய்தால் செய்தல் வந்து நல்லதாகும், அது வெற்றி தான் கிட்டும் உங்களுக்கு. ஆனால் அப்படி ஒல்லாக்கால், சரிங்களா, ஒல்லாக்கால் செல்லும், சரிங்களா, ஒல்லாக்கால் பாருங்க, ஒல்லாக்கால் இங்கே செல்லும் வரும், சரிங்களா? இது தப்பாக இருக்குது. ம் ஒல்லாக்கால் செல்லும்னு வரணும், சரிப்பா. இங்கே சொல்லும் இல்லை செல்லும், சரிங்களா? ஒல்லாக்கால் செல்லும்னு அது முடியாதவாகிய, சரிங்களா, அது முடியாத இடத்தில் எது அந்த நம்ம செ ஒரு நம்ம போரில் வெற்றி கிடைக்காது என்ற நிலையில் இருக்கும்போது என்னதுன்னா அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்னதுன்னா அது முடியாத இடத்துல வந்து பார்த்தோன்னா வேறு வழிகளை கருதி செய்தல் வேண்டும். வேறு ஏதாவது வழி இருந்துச்சுன்னா அது முடியாத போது மற்ற வழிமுறைகளினால் செய்தல் நல்லது, சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல் அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பார். அடுத்த திருக்குறள் பாருங்கள், மூணாவது திருக்குறள், ஒன்று ரெண்டு மூணு நாலாவது திருக்குறள், சரிங்களா? வினைப்பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தரும் அப்படிங்கிறாரு, சரிங்களா?
பாருங்க, வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தரும் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பார். சரிங்களா? வினை பகை அப்படின்னா பாருங்க, எடுத்துக்கொண்ட தொழில் பகையினது பகை என்றனது என்று சொல்லப்பட்ட இரண்டினது இரண்டினுடைய எச்சம் எனது குறை, அதை மிச்சமாக வைத்தால். சரிங்களா? அதான் சொல்லுவாங்களா, நம்ம செய்யும் செயலை வந்து தான் ஏற்பட்ட குறையும் பகையும் என்று உணரப்படும் இரண்டிலும் எஞ்சி நிற்பதை நினைத்து பார்த்தால், அந்த மிச்சம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எடுத்துக்கொண்ட தொழில் இருக்குல்ல, ஒரு செயல் இருக்குது பாருங்கள், அந்த எடுத்துக்கொண்ட தொழிலையும் இப்போ ஒரு பாருங்கள், இந்த வீடு கட்டணும்னு ஒரு தொழில் எடுத்திருக்காங்க, அந்த தொழில் இல்லை நம்ம ஒரு செயல்னு வச்சுக்கோங்க, படிக்கணும்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செஞ்சுட்டோம், படிக்க உள்ள வந்துட்டோம் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே, அதை மிச்சம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழி கண்டிப்பாக வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தீமை வந்தே சேரும். அது மாதிரி தான் நம்ம எது பகை, பகையாளி இருப்பாங்களா, நம்ம பகையும் மிச்சம் வச்சோம்னு வச்சுக்கோங்க, என்ன அதான் இது எடுத்துக்கொண்ட தொழில் பகை, எடுத்துக்கொண்ட தொழில் சரிங்களா, பகை என்று சொல்லப்பட்ட இரண்டினுடைய குறையினை எச்சம் குறை, அதை மிச்சமாக நீங்கள் வைத்தலால் வைத்தல். சரிங்களா? அப்படி மிச்சமாக வச்சிங்கன்னா நினையுங்கால் ஆராய்ந்து பார்த்தால் தீ எச்சம் போல் தெரும் அப்படின்னு நெருப்பானது மிச்சம் போல பிறகு வளர்ந்து கெடுப்பதாகும். சரிங்களா? எப் எப்படி நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேசாக மிச்சம் வச்சாலும் அது எப்படி அது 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 மிச்சம் வச்சதை எல்லாத்தையுமே கொன்றுது. அது மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்ட தொழில், அதாவது வினை, அந்த செயல் வினை செயல் வகை தான் பார்க்கணும். அந்த வினை அந்த அந்த தொழில் அந்த செயலையும் நீங்கள் மிச்சம் வச்சாலும் சரி, அதில் பகையும் மிச்சம் வச்சாலும் அது கண்டிப்பாக அந்த தீ எப்படி நெருப்பானது மிச்சம் வச்சா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது பிறகு வளர்ந்து எப்படி அதை கெடுத்துருது, அதை அழித்துருது, அது மாதிரி உங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதாவது செய்ய தொடங்கிய தொழில் ஒழிக்க வேண்டிய பகை ஆகிய இரண்டிலும் எச்சமாக அதை மீதியாக வைத்தால் இது அவை மிச்சமாக விட்டுவிட்டு தீயானது எப்படி வளர்ந்து விடுவது போல வளர்ந்து கெடுக்கும், அதை வந்து பார்த்தோன்னா அந்த தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுதான் அந்த இது சொல்லுது. அடுத்தல பாருங்க, இது எல்லாம் தெரிஞ்ச திருக்குறள் தான். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பார். பொருள் அப்படின்னு என்ன சார்னா பொருளினையும் சரிங்களா, கருவினது செய்யும் கருவினையும், காலம் எனது தகுந்த காலத்தினையும், வினை எனது செய்யப்படும் தொழிலினையும் சரிங்களா, இடம் எனது இடத்தினையும், ஐந்தும் எனது ஆகிய ஐந்தினையும் இருள் தீர எண்ணி செயல் இவைகளில் மயக்கம் நீங்கி தெளிவு பெற்று எண்ணினை செயல் எனது நன்கு சிந்தித்து செய்தல் வேண்டும். அதாவது பொருள் நம்மளோட செய்ய வேண்டிய கருவி செய்யும் கருவினையும் தகுந்த காலமும் செய்யப்படும் தொழிலினையும் அந்த இடத்தையும் இது எல்லாத்தையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி, அதாவது வினை செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எது அந்த அதில் மயக்கம் நீங்கி இருக்கணும். அதாவது அதுலேருந்து நல்ல மயக்கத்தை நீங்கி தெளிவு பெற்ற பின்பு தான் நன்கு சிந்தித்து தான் அந்த செயலை செய்ய வேண்டும். அப்படின்னா வெற்றி உங்களுக்கு கிட்டும், சரிங்களா? இருள் தீர எண்ணி செயலுங்காரு, சரிங்களா? இந்த எதை இருள் தீர எண்ணி செயல், எதை? பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு, இந்த ஐந்தையும் இருள் தீர எண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும் அப்படிங்காரு. அதனால அந்த ஐந்தையுமே நீங்கள் ஆராய்ந்து தான் அந்த ஒரு பார்த்துட்டு தான் அந்த ஆராய்ந்து தான் அந்த செயலை தொடங்க வேண்டும், சரிங்களா? அதான் பாருங்க, தொழில் செய்யும்போது செய்யும்போது பொருளும் கருவியும் காலமும் தொழிலும் இடமும் ஆக ஐந்தினையும் மயக்கம் நீங்க எண்ணி செய்தல் வேண்டும் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு, சரிங்களா? இங்கே பாருங்க, வினை செய்வதற்கு வேண்டிய பொருள், கருவி, உரிய காலம், செய்யும் முறை, செய்வதற்கு அமைந்த இடம் ஆகிய ஐந்தையும், அதாவது பாருங்க, மயக்கம் இல்லாமல் ஆராய்ந்து தெரிந்த பிறகு தான் அந்த வினை தொடங்க வேண்டும். பாருங்க, இந்த வீடு கட்டணும்னு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளானே இல்லாமல் செஞ்சுட்டான். அப்போ என்னது பொருள்னு பார்க்கல, பிளான் பண்ணல, செய்யும் கருவி, தகுந்த காலம், செய்யப்படும் தொழில் எதுவுமே பார்க்காம பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் மட்டும் தான் போட்டிருப்பீங்க, வேறு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியாது, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொருள், கருவி, காலம், வினை, இடம் ஐந்தும் இருள் தீர நிகழ்ச்சியில் எந்த ஒரு காரியத்திலும் சரி, அதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. சும்மா நம்ம எதுக்குன்னா எடுத்துக்கலாம், டிஎன்பிஎஸ்சிக்கும் எடுத்துக்கலாம், எதுக்குனாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் ஐந்தையும் இருள் தீர எண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும், சரிங்களா? அதை பாருங்க, முடிவும் இடையூறும் முற்றியாங்கு ஏதும் படுவையனும் பார்த்து செயல் அப்படின்றப்பாரு, சரிங்களா? அப்படின்னா முடிவும் அப்படின்றது செய்து முடிக்கும் முயற்சியும், அதாவது தொழில் முடிப்பதற்கேற்ற முயற்சினையும், அதாவது ஒரு செயல் இருக்குது, அந்த செயல் முடிப்பதற்கேற்ற முயற்சி, அதுதான் இது, சரிங்களா? செய்து முடிக்கும் முயற்சியும் இடையூறுன்னு எது செயலுக்கு ஏற்படும் இடையூறும், அதாவது நம்ம ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பெற்றுச்சுன்னா அந்த முடிவு முடிவு பெறுவது இடையூறு. அந்த ஒரு செயலை செயலை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தொழில் செயலை இடையூறு வரும். அப்போ செய்யுங்கால் வரும் இடையூற்றினையும் ஆ வினை முடிந்த பிறகு முற்றியாங்கு எதும்னு வினை முடிந்த பிறகு எது படு பயனும்னது அந்த அமைகின்ற அந்த அடைகின்ற பெரிய பயனையும் பார்த்து செயல் என்று சீர்தூக்கி பார்த்து செய்தல் வேண்டும். அதாவது தொழில் செய்யும்போது அது முடிவு அது முடிவதற்கு உண்டான முயற்சியும், சரிங்களா, அதற்கு உண்டாகும் இடையூறு அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போது முயற்சி, சரிங்களா, அந்த தொழில் முடிப்பதற்கேற்ற முயற்சியும் செய்யுங்கால் வரும் அந்த இடையூறு. நம்ம செய்யும்போது அதுக்கு வந்து உண்டான இடையூறு வரும். எந்த ஒரு செயலையும் நம்ம தொடங்கல இடையூறு வந்துட்டு தான் இருக்கும், சரிங்களா? ஏதாவது ஒரு மூலமாக இடையூறு வரும், சரிங்களா? அடுத்தால வினை முடிந்த பிறகு அதுக்கு அடைகின்ற பெரிய பயன் இருக்குது தெரியுமா, அந்த பயனையும் சீர்தூக்கி தான் பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது நீங்கி முடிந்தால் தன் அடையும் பெரிய பயனும் ஆகியவற்றை நீங்கள் சீர்தூக்கி பார்த்து செய்தல் வேண்டும் அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பார், சரிங்களா? அதாவது இந்த திருக்குறள் என்னதான் சார் சொல்றாருன்னு கேட்டால் ரொம்ப முக்கியமானது என்ன சொல்றாருன்னா, முயற்சி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி இருக்கணும்னாரு, சரிங்களா? தொழில் முடிப்பதற்கேற்ற முயற்சியினையும் இங்கே உங்களுக்கு வந்து பார்த்தா முயற்சி இருக்க வேண்டும். அடுத்துல இடையூறு வரும் எந்த ஒரு தொழிலையும், அப்போ எந்த ஒரு செயலையும் செய்யலை, அப்போ இடையூறு இந்த இவற்றின் அளவினை விட நீங்கள் பெறுகின்ற பலன் இருக்குது தெரியுமா, அந்த வினை முடிந்த பிறகு, அந்த செயல் முடிந்த பிறகு அமைகின்ற உனக்கு கிடைக்கின்ற அந்த பெரிய பயன் இருக்குது தெரியுமா, அந்த பெரிய பலனின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக இருந்தால் நீ கண்டிப்பாக அந்த பார்த்தீங்கன்னா அந்த செயலை செய், அந்த ஒரு வினையை செய். அதான் வினை செயல் வகையில் நான் பார்த்துருக்கோம், சரிங்களா? அப்போ கண்டிப்பாக அந்த படுபயனும் பார்த்து செயல். அப்போ உனக்கு கண்டிப்பாக உனக்கு படுபயன் கிடைச்சுன்னா நீ கண்டிப்பாக அதை வந்து பார்த்து செயல் இருந்து அதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீ சீர்தூக்கி பார்த்து செய்தல் இருந்து கண்டிப்பாக அந்த செயலை நீ செய்திடு அப்படின்னு சொல்லிட்டாரு, சரிங்களா? அடுத்த பாருங்க, ஏழாவது திருக்குறள் பாருங்க. செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ள கொளல் அப்படிங்கிறாரு, சரிங்களா? அப்போ பாருங்க, செய்வினை செய்வான் அப்படின்னு என்னது? செய்வினை செய்வான்னா செய்யும் தொழிலை செய்யக்கூடியவன், சரிங்களா? அதாவது செய்யப்படுகின்ற தொழிலினே செய்ய புகுந்தவன். அதாவது என்னது, அந்த செய்யும் தொழிலே செய்யக்கூடியவன் இருக்காம்ல, அவன் செயல்முறை அப்படின்னு செய்ய வேண்டிய வழிமுறை என்னவென்றால், இங்கே பாருங்க, ஒரே ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா செய்யப்படுகின்ற தொழிலினே செய்ய புகுந்தவன் இருக்காம்ல, அவன் செய்ய வேண்டிய வழிமுறை என்னவென்றால் அவ்வினை அந்த அத்தொழிலினே உள்ளறிவான் என்பது முன்பு செய்து முடித்தவனுடைய உள்ளம் எனது கருத்தினே கொழல் அப்படின்னு என்னதுன்னா தன் அறிந்து தெரிந்து கொள்வதாகும், சரிங்களா? கொழல்னா என்னதுன்னா தன் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதான் சொல்லுவாங்களா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயலை செஞ்சவன்ட்ட போய் நீ வந்து பார்த்தா அவனோட அந்த முன் அந்த செயலை வந்து பார்த்தா வெற்றிகரமாக முடிச்சிருப்பான். அவனோட கருத்தினே அவனோட வந்து பார்த்தா நீங்கள் ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு வா, அவனோட கருத்தினை நீ வந்து பார்த்தா கேட்டுட்டு வா, உனக்கு கண்டிப்பாக நீ வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த திருக்குறள் சொல்லுது, சரிங்களா? ஏன்னா ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸு விலை கொடுத்து வாங்க முடியாது. அந்த செயலை வினை எப்படி செஞ்சான், வினை செய்தவன்கிட்ட அந்த வெற்றியோட அந்த ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அதோட அவன்கிட்ட ஐடியாவை வந்து பார்த்தா நீ வாங்கிட்டு வந்தேன்னா அந்த செயல் செய்து உனக்கு ஈஸி. அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். அதான் செய்யப்படுகின்ற தொழிலே செய்ய புகுந்தவன் இருக்காமல, அவன் செய்ய வேண்டிய வழிமுறை என்னதுன்னா, முக்கியமான முத வழிமுறை என்னது, அந்த தொழிலை செஞ்சு அந்த செயலை செஞ்சாம்ல அவன்கிட்ட போய் முதல்ல போய் அவன்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு வா. அவன்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு வந்து நீ அந்த செயலை தொடங்கினா கண்டிப்பாக வெற்றி தான் கிடைக்கும். அதுதான் இங்கே சொல்ல வர்றாங்க. ஏன்னா இங்கே பாருங்க, அதாவது அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அனுபவம் இருக்கும், அவன் பின்பற்றிய வழிமுறையை சொல்லுவான். அந்த வழியை அறிந்து கொண்டான்னு வச்சுக்கோங்க, தானும் அதே வழியில் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலனை அடைஞ்சிடலாம், அந்த வெற்றியை அடைஞ்சிடலாம். அதுக்காண்டி தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொள்ளல் அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு, சரிங்களா? அங்கே பாருங்க, அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சே அந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயலை வந்து பார்த்தீங்கன்னா செய்து முடித்தவர், சரிங்களா? அதனால இந்த செய்ய தொழில் செய்ய போகிறவன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது கருத்து கேட்காரு. அப்போது அந்த அவன் வழியை பின்பற்றினான்னு வச்சுக்கேன், இவனுக்கும் இந்த பையனுக்கும் என்னது வெற்றி தான் கிடைக்கும். அப்போது அந்த முன்பு அவர் செஞ்ச அந்த அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட சொல்லித்தாரு, இந்த இப்போ செய்ய புகுந்தவர்கிட்ட இப்போ தொழில் அந்த செயலை செய்ய போ அந்த ஆள் போய் கேட்கறதுனால அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் அந்த பலன் கிடைக்கும், அவருக்கும் அந்த வெற்றி கிடைக்கும். அதனால தான் ரொம்ப ரொம்ப செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொள்ளல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லியிருக்காரு, சரிங்களா? அடுத்த பாருங்க, எட்டாவது திருக்குறள் பாருங்க, வினையான் வினையாக்கி கொடல் நனைகவல் யானையால் யானை தற்று அப்படின்னாரு, சரிங்களா? சரிங்களா? வினையான் வினையாக்கி கொடல், சரிங்களா?
பாருங்க, வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானை தற்று அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பாரு. பாருங்க, வினையான் அப்படின்னு வந்து செய்து கொண்டிருக்கும், சரிங்களா, ஒரு தொழில் தொழிலிலே பிறிதொரு தொழிலினையும் முடித்து அப்படின்னு என்னதுன்னா, இங்கே பாருங்க, வினையான் வினையாக்கி ம், கோடல் நனைகவுள் யானையால் யானை தற்றா. அப்போ பாருங்க, வினையான் வினையாக்கினா என்னது பாருங்க, அதாவது ஒரு செய்து கொண்டிருப்போம் நம்ம ஒரு தொழில், சரிங்களா. அந்த ஒரு தொழில்னாலே இன்னொரு தொழிலையும் பிறிதொரு தொழிலினையும் முடித்து எது விடுக அப்படிங்காங்க, சரிங்களா. முடித்து விடுவது எப்படின்னா, அப்படி செய்வது எப்படியா, நனை அப்படின்னு என்னது, மதத்தால் நனைந்த கவுல் என்னது, அந்த கபலத்தினை உடைய, சரிங்களா, யானையால் யானை யாதற்று அப்படிங்காங்க, சரிங்களா. அப்போ குடல், சரிங்களா. அப்போ பாருங்க, அந்த கபலத்தை விட யானையினால் மற்றொரு யானையினை பிடித்து காட்டியதுக்கு சமமாகும், சரிங்களா. அதாவது ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்களேன், ஒரு மதம் பிடிச்ச யானையை இன்னொரு மதம் பிடிச்ச யானையை கொண்டு நம்ம எப்படி பிடிக்கிறோம், அது மாதிரி தான், சரிங்களா. ஒரு செயலை செய்யும் போதே இன்னொரு செயலையும் நம்ம செஞ்சிடணும் அப்படிங்காங்க. இப்போ இந்த ஓவியத்தில் பாருங்களேன், அவங்க ஈஸியாக சொல்ல பாருங்க, மதம் பிடிச்ச யானையை இன்னொரு மதம் ஒரு யானையை கொண்டு அடக்குதாங்க. அது மாதிரி தான் இங்கே பாருங்க, தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா எது கோழியை விற்றுட்டு வந்து பார்த்திங்கன்னா மாடு வாங்குதார், சரிங்களா. அப்போது செய்கின்ற ஒரு தொழிலினை கொண்டு பெரிதொரு தொழிலையும் முடித்து கொள்ளுதல் வேண்டும். அதாவது ஒரு காரியத்தை வச்சு அதோட பெரிய காரியத்தை முடிச்சிடணும், சரிங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி செய்வது எப்படின்னா, மதம் பிடித்த யானை ஒன்றின் மற்றும் ஒரு யானையினால் பிடிப்பது போன்றது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்த பாருங்க, ஒன்பதாவது திருக்குறள், நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே, சரிங்களா, ஒட்டாரை ஒட்டி கொழல் அப்படிங்கிறாரு, சரிங்களா. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் அப்படின்னுங்காரு, சரிங்களா. அப்போ நட்டாருக்குன்னா என்னது, நண்பர்களுக்கு நல்ல இனியவற்றை செயலின் என்னது செய்வதை காட்டிலும் விரைந்தது என்னது என்னது விரைவாக செய்யப்பட வேண்டியது யாதெனில் என்ன கேட்டிங்கன்னா, ஒட்டார் தன் பகைவருடைய பகைவரை ஒட்டி கொள்ளல்னு தனக்கு நண்பராக கொள்ளுதலாகும். ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இங்கே இங்கே பாருங்க, நண்பர்களுக்கு இனியவற்றை செய்வதை காட்டில விட நல் அதாவது சொல்லுவாங்களா, நண்பர்களுக்கு நீ இனியவற்றை நல்லா செய்வதை காட்டிலும் நீ விரைவாக என்ன செய்ய வேண்டும்னா விரைவாக செய்யப்பட வேண்டியது ஒன்று இருக்குது. என்னதுன்னா யாதெனில்னா ஒட்டார் என்னது தனது பகைவருடைய தனக்கு பகைவராக இருப்பான், அந்த பகைவனுடைய பகைவர் இருப்பாங்களா, அவனை கண்டிப்பாக நீ வந்து தனக்கு நம்ம உன்னோட நண்பனை ஆக்கிட்டேன்னு வச்சுங்களேன், அப்போ இவனுக்கு பகையாளியாக வந்து நம்மளை வந்து அழிக்க வர மாட்டான். நம்ம நண்பர் கூட நம்மகிட்ட நண்பராக தான் இருப்பான், அவன் நம்மளோட பகையாளியாக ஆக மாட்டான். ஆனால் நமக்கு பகையாளியாக இருக்கவனோட பகையாளி இருப்பாங்களா, அவனை வந்து நம்ம நண்பராக ஆக்கிட்டோம்னா நம்ம சேஃபு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா. அதான் பாருங்க, தொழில் செய்பவன் தன் நண்பர்களுக்கு இனியன செய்வதை காட்டிலும் விரைவாக செய்ய வேண்டியது ஒன்று இருக்குது. என்னவென்றால் தன் பகைவரோடு பகைவராக இருப்பவர்களை தனக்கு நட்பாக்கி கொள்ளுதல் கொண்டுள்ள வேண்டும், சரிங்களா. நீங்கள் நட்பாக்கி கொள்ள வேண்டும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பகைவர் இருக்காங்களா, அவனோட சேராதவனெலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நட்பாக்கி கொள்ளணும். இல்லைன்னா என்ன செஞ்சிருவான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கூட்டத்தில் சேர்த்துருவான், சேர்த்துட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இதாக்கிடுவான். அதுதான், சரிங்களா? அதுதான் இந்த ஓவியம் கொடுத்துருக்கு, சரிங்களா? அடுத்த பாருங்க கடைசி திருக்குறள். இங்கே பாருங்க கடைசி திருக்குறள் பாருங்க. உரை சிறியர் உள்நடுங்கல் அஞ்சி குறைபேரின் கொள்வர், சரிங்களா? கொள்வர் பெரியார் பணிந்து அப்படிங்காரு, சரிங்களா? அப்போ பாருங்க, உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து அப்படிங்காரு, சரிங்களா? கொள்வர் பெரியார் பணிந்து அப்படிங்காரு. உரைன்னு என்னது? ஆளும் இடம். சிறியார் அப்படின்னு என்னது பாருங்க, சிறியரானவர்கள், சரிங்களா? ஆளும் இடம் எப்படி சிறியரானவர்கள், அதாவது தம்மை விட வலியவர் தாக்கிய போது, சரிங்களா? உள் நடுங்கல் அஞ்சினது தமது நாட்டின் பகுதிகளை நடுங்குவதைக் கண்டு அஞ்சி குறை பெறினது வாய்ப்பு கிட்டுமானால் பெரியார் என்னது அவ்வாறு பெரியோரே ஆயின பெரியோரேனாலும் பெரியவர்களாக இருந்தாலும் பணிந்து கொள்வர் என்று தாழ்ந்து அதனை ஏற்றுக்கொள்வர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒன்றும் இல்லை, அங்கே பாருங்க, நம்ம ஆள்கின்ற இடம் நமக்கு தான் சின்னதாக தான் இருக்கும், சரிங்களா? நம்மளோட ஆளுத இடம் சின்னதாக தான் இருக்கும். அந்த சிறியரானவர்கள் எப்படின்னா தம்மை விட வலியவர் தாக்கிய போது என்னது, நம்மளை விட பலசாலியான ஒரு அரசர் வந்து தாக்குதாரு, சரிங்களா? அவர் தாக்கிய போது என்ன செய்யக்கூடாது பாருங்க, சிறிய நாட்டை ஆளும் ஒரு சிற்றரசன் இருக்கான், தனது பகுதிக்குள்ளே வாழும் மக்கள் நடுங்குவதை கண்டு அஞ்சி தன் தகுதி அறிந்து என்ன செஞ்சிடணும், அதான் பாரு, தன் நாட்டின் பகுதிகள் நடுங்குவதை கண்டு தன் நாட்டோட மக்கள் எல்லாம் நடுங்குவதை கண்டு அஞ்சி எனது வாய்ப்பு கெட்டுமானால் என்று வாய்ப்பு கிடைச்சிதுன்னா, சரிங்களா, சமாதானமாக பேசிடணும். சமரசம் பெற்று இது தக்க தாக்க வந்த பெரும் படையுடன் மன்னிட மன்னனிடம், அதாவது அவ்வாறு பெரியோரே ஆயினார், அந்த தாக்க வந்த அந்த பெரியவர்கள் இல்லை மன்னர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவனோட எனது பணிந்து கொள்வார்னா எனது சமரசமாக தாழ்ந்து அதனை ஏற்றுக்கொள்வர், சரிங்களா? தாழ்ந்து பணிவுடன் நடந்து கொள்வார்கள், சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சிறிய நாட்டின் அமைச்சர் என்னன்னா தம்மின் வலியவரால், ஒரு சிறிய நாட்டை ஆழ்ந்த அந்த அமைச்சர் தம்மை விட வலிமையான அரசர் எதிர் எதிர் எதிர்த்து வராங்க. அப்படி எதிர்க்கப்பட்ட போது தம்முடைய பகுதிகள் நடுங்குவதற்கு அஞ்சி, தம்முடைய பகுதி மக்கள்லாம் நடுங்குவது அஞ்சி அந்த நிலைக்கு வேண்டுவா வேண்டுவதான வாய்ப்புக்கு உண்டானால் அந்த இது அந்த நம்ம தவிர்க்கணும். அதை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சின்னா அவரை தாழ்ந்து அதனை ஏற்றுக்கொள்வார்கள். எதுங்க பாருங்க, இந்த ஆள் தாக்க வராரு, உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்னதுன்னா அதை தவிர்க்கிறதுக்காண்டி உடனே வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் பேசி, சரிங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா சமாதானத்தை ஏற்றுக்கொள்க என்பது கருத்து, சரிங்களா? தாமும் கெட்டு போவார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். வலிமை இல்லாதவர்கள் தம் படை முதலின் தொடக்கத்திலேயே அஞ்சு ஓடுமானால் வச்சுங்க, நாட்டை ஓடும் நாட்டோடு தாமும் கெட்டு போயிடுவாங்க, சரிங்களா? தானும் வந்து பார்த்தா நாட்டை இழந்து தான் தானும் கெட்டு போயிடுவான். அப்போ ஆகவே வந்து பார்த்தா அந்த அந்த அதுலேருந்து அந்த அழிவுலேருந்து நீங்கணும்னா, அந்த அழிவுலேருந்து சரியாக வரணும்னா எது சிறிது நாடாவது கொடுத்துட்டு சமாதானம் பேசுவான், ஏதாவது பேசி சமாதானம் பேசுவான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா அரசர் ரிலேட்டடாக பேசலாம், அப்படி பேசிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அங்கே அர்த்தம், சரிங்களா?
சரிங்களா? இந்த திருக்குறள் முடிஞ்சு. இந்த திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓல்டு கொஸ்டின் இல்லை, அதனால் ஓல்டு கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின் வைக்கல, சரிங்களா? அது அது இல்லாமல் பார்க்காம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் எங்கேன்னு கேட்க கேட்கக்கூடாது, சரிங்களா? அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருள் உடைமை அந்த அதிகாரம்லாம் பார்க்கலாம், சரிங்களா? வர வீடியோவில். நன்றி, வணக்கம். தேங்க்யூப்பா, thank you, நன்றி.